திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். சகசம்பக் குடைசூழ் சிவிகைமெல் மதவின்பத்துடனே பலபணி தனிதம்பட்டுடையோடிகள் முரசொலி வீணை தவலந்தப்புடனே கிடுகிடு நடைதம்பட்டமிடோல் பல ஒலி சதலம் பொற்றடிகாரரும் இவை புடைசூழ வெகு கும்பத்துடனே பலபடை கரகஞ்சுற்றிடவே வர இசை வெகு சம்பத்துடனே அழகுடன் இதமேவும் விருமஞ்சித்திரமாமிது நொடி மறையும் பொய் பவுஷோடுழல்வது விடவும்பற்கரிதான் இணையடி தருவாயே. திகுதந்தித் திகுதோ திகு திகு திகுதந்தித் திகுதோ திகு திகு திகுதஞ்செச் செகசே செககன என பேரி திமிர்தங்கக் குவடோடெழுகடல் ஒலி கொண்டற்றுருவோடலறிட திரள் சண்டத் தவுணோர் பொடிபட விடும் வேலா அகரம்பச் சுருவோடொலி உரை படிகம்பொற் செயலால் அறநறி அயனண்டற்கரியால் உமையருள் முருகோனே. அமிர்தம் பொற்குவடோடினை முலை மதிதுண்டப் புகழ்மான் மகளோடும் அருள் செம்பொற்புலியூர் மருவிய பெருமாளே.